இன்று மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு நாள். மகாகவியை பற்றி கவியரசர் சொன்னது: பாரதியோடு பலர் என்னை ஒப்பிடும்போது எனக்கே மிகவும் வெட்கமாக இருக்கும். என் பாடல்களில் அவசரத்திற்காக எழுதப்பட்ட செயற்கை பாடல்களும் உண்டு. ஆனால் பாரதி அப்படிப்பட்டவன் அல்ல. முழுக்க முழுக்க தன் உணர்வு கவிஞன். இன்று என் பாடல்களை நான்கு கோடி மக்கள் ரசிக்கிறார்கள், பாடுகிறார்கள். அதை கண்ணால் பார்க்கும் போதும் காதால் கேட்கும் போதும் எனக்கு உற்சாகம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அதனால் மேலும் மேலும் நான் பாடல்களை எழுதுகிறேன். அந்த வாய்ப்பே இல்லாமற் போனவன் பாரதி. தன் கவிதையை யார் ரசிக்கிறார்கள் என்று தெரியாமலேயே அவன் பாடினான். காலம் எப்படி வரவேற்கும், யார் எப்படி ரசிப்பார்கள் என்பது தெரியாமலேயே தனக்கு தோன்றியதையெல்லாம் பாடினான். அதனால் எந்த கவிதையை பாடினாலும் தேன் வந்து பாய்கிறது காதுகளில். பாரதி ஒரு ஜாதிக்கு ஒரு மதத்துக்கு உரியவன் அல்ல. அவன் சர்வ சமரசவாதி. அவன் வங்காளத்தில் பிறந்திருந்தால் நோபல் பரிசு தாகூருக்கு போயிருக்காது. துர்ப்பாக்கியம் பிடித்த தமிழகமே, பாரதியை கொண்டாடு. அதன் மூலம் நீ பாரதத்தை கொண்டாடுகிறாய், தேச பக்தியை கொண்டாடுகிறாய், தெய்வ பக்தியை கொண்டாடுகிறாய், தமிழ் மொழியை கொண்டாடுகிறாய். பாரதியை கொண்டாடாதவனுக்கு தமிழன் என்று சொல்லிக்கொள்ள அருகதை இல்லை என்று எப்படி சொன்னவர் கவியரசர் கண்ணதாசன்.